Praise the Lord. பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுகிறது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, அவன் முதிர் வயதிலும் அதை விடாது இருப்பான். வயசானாலும் சின்ன வயசுல நீங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா மறக்கவே மறக்காதுன்னு வேதம் சொல்லுகிறது. ஆஹ் எத்தனை பேரு நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க, ஒருவேளை அடுத்த தலைமுறைக்கு நான் சொத்தை சேர்த்து வச்சுட்டேன்பா, ஆஹ் அடுத்த தலைமுறை உட்காந்து நல்லா சாப்பிடும், காரு பங்களா வீடு எல்லாம் சகலமும் நான் ரெடி பண்ணிட்டேன்னு அப்படி சொல்றீங்களா? இல்ல இல்ல, இதுல கவனமா இருந்தாதான் அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும். அன்னைக்கு பாருங்க, அன்னைக்கு பெரிய பண்ணையாரா இருந்தாரு, இன்னைக்கு பையன் பண்ணுக்கு கையேந்திட்டு இருக்கிறான். அன்னைக்கு பாருங்க பெரிய கோடீஸ்வரன் கொடி கட்டி பறந்தாரு. ஆனா இன்னைக்கு அஹ், தெருக்கோடியில தான் இடம் இருக்குன்ற மாதிரி அது கூட இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. ஏன் இதை சொல்றீங்க தம்பி? வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் மாதிரி. அந்த வட்டத்துல நல்ல முறையில சுத்திக்கிட்டு இருக்கணும்னா நிச்சயம் நீங்க உங்க பிள்ளைகளுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லி கொடுக்காம நீங்க பட்ட கஷ்டத்தையும் நீங்க கவலைகளையும் நீங்க வந்த வருத்தத்தையும் உங்க பாதைகளை அதுல இருக்கிற வளைவுகளை சொல்லி கொடுக்காம இந்த பிள்ளைகளுக்கு அது தெரியவே தெரியாது. சொல்லி கொடுங்க. ஏன் சொல்றீங்க தம்பி, எப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, நான்கு தலைமுறை தான். அஹ் அந்த தலைமுறை இப்படியே மாற்றிக்கிட்டே இருக்கும். என்ன தலைமுறை? முதல் தலைமுறை உழைப்பாளி தலைமுறை, இரண்டாம் தலைமுறை பணக்கார தலைமுறை, மூன்றாம் தலைமுறை என்ன பண்ணுன்னா அந்த பணத்தெல்லாம் செலவு பண்ணுகிற தலைமுறை. செலவு பண்ணி நாலாம் தலைமுறை கடன்காரன் தலைமுறையா மாறும். ஐந்தாம் தலைமுறை உழைப்பாளி, பணக்காரன், செலவாளி, கடனாளி, இப்படியே ரொட்டேஷன் ஆயிட்டே தான் இருக்கும். அப்ப என்ன செய்யறதுன்னா நீங்க உங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. இயேசு சொல்லுகிறார், உபாகமம் ஆறாம் அதிகாரம் ஆறாம் வசனம் ஏழாம் வசனம் சொல்லுது, நான் உனக்கு கற்பித்ததை இருதயத்துல வைத்து உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதி. நீ சொல்லிக் கொடுக்கும் போது, அவன் அமரும் போதோ எழும்பும் போதும் படுக்கும் போதும் நடக்கும் போதும் நீ அவன்கிட்ட பேசிக்கிட்டே இரு. என்ன சொல்ற, நான் உனக்கு சொல்றதெல்லாம் சொல்லு, இந்த வேத வார்த்தை சொல்றதெல்லாம் சொல்லுங்க, இந்த கஷ்டத்தெல்லாம் சொல்லி வளங்க, நீங்க எப்படி இருக்கணும் இதுதான். ஏன்னா உங்க பிள்ளையுடைய வழியிலேயே நம்ம சொல்லிட்டோம், வளரும் போதே சொல்லிட்டோம்னா முதிர் வயதுல கூட மறக்க மாட்டோம். அடுத்த தலைமுறை நல்லா இருக்கும்ன்ற. நீங்க அந்த பிள்ளைக்கு கஷ்டத்தை கொடுத்து கஷ்டத்தை காட்டி வளங்க. சொகுசாவே வளர்த்துட்டேன் என் பிள்ளைய கஷ்டமே படக்கூடாது, நான் பட்ட கஷ்டம்லாம் அந்த பிள்ளை நிச்சயம் சொல்றேன், அது பின்னாட்கள கஷ்டப்படும். ஆனா உங்க கஷ்டத்தை சொல்லி வளங்க, அந்த பிள்ளை பின்னாட்களை பலர வாழ வைக்கிற அளவுக்கு கர்த்தராகிய இயேசு மாற்றம். உங்களுக்காக ஜெபிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துக்காக ஜெபிக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களை ஆசீர்வதிங்க, தலைமுறை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து பலப்படுத்தும். இது நாம மாத்திரம் மகிமைப்பட்டோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென். God bless you.